வெள்ள நீரை சேமிக்கும் வகையில் சென்னை கோவளம் அருகே 4375 ஏக்கரில் நீர்த்தேக்கம் அமைக்கப்படும். நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு. ராமேஸ்வரத்தில் புதிதாக வானூர்தி நிலையம் அமைக்கப்படும் என தமிழக நிதிநிலை அறிக்கையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். ஏப்ரல் 30ஆம் தேதி வரை நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் நடைபெறும் என சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவிப்பு. தமிழக நிதிநிலை அறிக்கையில் முதன்மை திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை என மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. தொகுதி மறுசீரமைப்பு என்ற இல்லாத ஒன்றை கூறி திமுக அரசு அரசியல் செய்வதாக தமிழிசை சவுந்தரராஜன் புகார். தமிழகத்தில் 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்தால் மாநிலத்தின் கடன்கள் அடைக்கப்படும். டிடிவி தினகரன் விளக்கம். நெய்வேலி NLC நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறையினர் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே சாலை விரிவாக்கப் பணிக்காக மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு. பாமகவினர் ஆர்ப்பாட்டம். சத்தியமங்கலம் அருகே கிணற்றுக்குள் மகிழுந்துடன் விழுந்த விவசாயியும் அவரை மீட்கச் சென்ற மீனவர் ஒருவரும் உயிரிழப்பு. திருப்பூர், விழுப்புரம் உள்ளிட்ட நகரங்களில் ஹோலி திருநாளை கொண்டாடி மகிழ்ந்த வடமாநிலத்தவர்கள் வண்ணப் பொடிகளை வீசி உற்சாகம்.